இன்றைக்கி நாம் ஒரு சிம்பிளான தக்காளி சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தோசைக்கும் இட்லிக்கும் சாதத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கியமாக தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2 தோசை எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவாங்க. முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வந்ததும் ஒரு 5 பூண்டு பல்ல லேசாக தட்டி சேர்த்துக்கங்க. பூண்டு நிறம் மாறாமல் லேசாக ஒரு முறை வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் ஒரு முறை லேசாக வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயம் லேசாக வதங்கி கண்ணாடி பதம் வரட்டும். அது வரைக்கும் நாம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு முறை இதை நல்லா கலந்து விட்டுக்கங்க. எல்லாமே சேர்ந்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா 3 பெரிய தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தக்காளி சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் சீக்கிரமே வதங்கி வந்துடும். தக்காளியை உடைக்காமல் அதுவே வதங்கி வர வரைக்கும் பொறுமையாக வதக்கி விட்டுக்கங்க. தக்காளி வதங்கும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கங்க. கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கி இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சட்னி மாதிரி கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. அவ்வளவுதான். இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடலை மாவுக்கு பதிலாக அரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு எது வேணால் சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். அரிசி மாவு சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதித்து லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நாம் கொதிக்க வச்சுக்கலாம். லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு கொத்தமல்லியில் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். அதிக நேரம் சமைக்க இல்லாத போது சட்டுன்னு செய்கிற மாதிரியான ஒரு தக்காளி சட்னி தோசைக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.